அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி தேர்தல் துறை மூலயமா நமக்கு ஒரு விண்ணப்ப படிவம் வீடு வீடாக வந்து கொடுத்துருப்பாங்க. அது S I R என்று சொல்லப்படும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி. அதுக்காக வந்து அந்த கணக்கெடுப்பு படிவம் உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த தேர்தல் துறை மூலயமா வந்து பிஎல்ஓ என்ற ஒரு துறையை சார்ந்த ஊழியர் வந்து உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்கன்னு வைங்களேன். அவங்க அந்த விண்ணப்பத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது நிறைய பேருக்கு வந்து புரியல. அவங்க வந்து ஒரு வாரத்துக்குள்ளே அதை ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க பிறகு அது நிறைய பேருக்கு புரியல. அதை எப்படி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யணுன்றது புரியல. எனக்கு தெரிஞ்சது வரைக்கும், நான் கேட்டு தெரிஞ்சிருந்த வரைக்கும் உங்களுக்கு நான் ஒரு பதிவாக பதிவு செய்கிறேன். புரியலைன்னா இன்னும் அவங்களுக்கு விவரம் வேணும்னா அந்த பிஎல்ஓ நம்பர் இருக்கும் மேலே, அந்த படிவத்து மேலேயே அவங்க நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த விண்ணப்ப படிவத்தில் இது பாருங்க, இங்கே நம்ம டீட்டெயில் வந்துடும். அந்த வாக்காளர் பெயர், அந்த பூத்துலாம் வந்துடும். இங்கே நம்ம ஃபோட்டோ ஒட்டி கியூஆர் கோடு வந்துடும். இப்போ என்னன்னா, இந்த விண்ணப்பத்தில் இங்கே ஃபஸ்ட்டு வந்து பிறந்த தேதி கற்றுக்காங்க. இங்கே பிறந்த மொதல் காலத்தில் வந்து பிறந்த தேதி டேட் ஆஃப் பர்த் போட்டுடணும். ரெண்டாவது ஆதார் எண் விருப்பப்பட்டால் போடலாம். மூணாவது கைபேசி எண் இருந்தால் போட சொல்கிறாங்க. நாலாவது வந்து அந்த தந்தை பெயர் அல்லது பாதுகாவலர் பெயர் சன்னா போட சொல்கிறாங்க. தந்தை பெயர்னா தந்தை பெயர் எழுத வேண்டியதுதான். அதே மாதிரி வந்து அவங்களுடைய இபிஐசி, இபிஐசினா நம்ம ஓட்டர் ஐடியில் இருக்கிற ஒரு நம்பர் இருக்கும் பாருங்கள், அதுதான் இபிஐசி நம்பரு. அந்த நம்பரை அவருடைய நம்பரை இதில் எழுத சொல்கிறாங்க, இருந்தால் எழுத சொல்கிறாங்க. அடுத்தது தாயார் பெயர், அவங்களுடைய இபிஎஸ்சி நம்பர் இருந்தால் இதில் எழுத சொல்கிறாங்க. அப்படி கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் துணைவர் பெயர், அதாவது மனைவியாக இருந்தால் மனைவி பெயர், கணவராக இருந்தால் கணவர் பெயரை வந்து எழுத சொல்கிறாங்க. அதை வந்து எழுதுனா அவங்க இபிஎஸ்சி நம்பர் இருந்தால் அதை எழுத சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னென்னா, இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்ட உடனே நீங்கள் இந்த நம்பர் இபிஎஸ்சி நம்பர் எங்கேன்னு தேடணும்னாலும் இப்போ மேலே இருக்குது நம்மக்கிட்ட. இது வருங்க, இந்த இடத்துல இருக்குது இபிஎஸ்சி நம்பரு. இந்த நம்பரை நீங்கள் வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்க வேண்டியது தான். மீதிலாம் வந்து இங்கே பெற்ற பெற்றோர் அந்த அவங்க நம்பர்லாம் வந்து அவங்க ஐடி கார்டில் இருக்கும், அதை வந்து நீங்கள் இதில் எழுதிக்க வேண்டியது தான். இப்போ என்னன்னா, இந்த ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, அதை பாருங்க, voter dot E C I dot G O V I dot in. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நான் வந்து உங்களுக்கு கீழே அந்த வெப்சைட்டு கொடுக்குறேன். அதை நீங்கள் லிங்க்கு க்ளீன் பண்ணிங்கனாலே அது நேராக அங்கே போயிடும். அப்போ அதில் உங்கள் இபிஎஸ்சி நம்பரை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா, டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா, சப்மிட் கொடுத்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணும்போது அதில் ஒரு டீட்டெயில் வரும். அந்த டீட்டெயிலை வந்து அந்த அதில் ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வாக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் பட்டியலில் இருந்ததுன்னா அந்த பேர் வரும், உங்கள் பேர் அதோட நம்பர்லாம் வரும். அந்த வந்து இதில் நீங்கள் எழுதிடணும்.
இதில் எல்லாத்தையும் எழுதிட்டு, அதாவது இது படித்தவங்க செய்யலாம், படிக்காத வயதானவங்களுக்கெல்லாம் இது தெரியாது. இது தெரிலன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து அந்த பிஎல்ஓ வந்து உதவி செய்வாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து அது அவங்க வந்து இதை வந்து நிரப்பிக்குவாங்க. இரண்டாவது என்னன்னா, இதில் என்னன்னா, அதாவது இது வந்து இது வந்து முந்தைய தீவிர திருத்த பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரம். இது முந்தைய தீவிர பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவினர் பெயர். அதாவது இதில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் லிஸ்ட்டில் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இதில் வந்து உங்கள் அந்த அதில் உங்கள் அதாவது உங்கள் அப்பாவோ அம்மாவோ யாராக இருந்தாங்கன்னா அவங்க பெயர், அவங்க இபிஎஸ்சி நம்பரு, அவங்க அந் என்ன உறவு எல்லாத்தையும் போட்டு எழுதிடணும். சட்டமன்ற தொகுதி பாகம் இதெல்லாம் எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இது ஏன்னா அவங்க தேடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதால இந்த நம்பரை கேட்குறாங்க. அப் அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு உங்கள் பட்டியலில் இல்லைன்னா இந்த நம்பரை இது கேட்குறாங்கன்னு வைங்களேன். அதால் இந்த நம்பரை நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் உறவினர் பெயரை வந்து இதில் கொடுத்து அந்த இபிஎஸ்சி நம்பர் கொடுத்தா அவங்க சர்ச் பண்ணி தேடி க இதை வந்து மேட்ச் பண்ணிக்குவாங்க. ஓ, இந்த ஒரு பட்டியலில் இவர் உண்மைதான் அப்படின்றத வந்து மேட்ச் பண்ணிக்குவாங்க. அதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து இந்த இடத்துல இங்கே அதாவது உறுப்பினர் க க கையொப்பம், அதாவது நம்ம வந்து விண்ணப்பம் ப ஃபில் பண்ணிட்டோன்னே இந்த வந்து நம்ம கையொப்பம் போடணும். சப்போஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து அதாவது வெளியே வெளியே போய்க்கிறாங்க, பிள்ளைங்க படிக்க போய்க்கிறாங்க, வெளியே வெளி வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலையோ படிக்க போய்க்கிறாங்க, இல்லை வேலை விஷயமா வந்து போய்க்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் யாருன்ட்டு உறவினர் கை சைன் பண்ணிவிட்டு தந்தையோ தாயோ அவங்க பேரை அவங்க பேரை வந்து நீங்கள் ப்ராக்கெட்டில் போட்டு இவங்க நீங்கள் வந்து அந்த வர்ற பிஎல்ஓன்ற அதிகாரிகிட்ட நீங்கள் கொடுத்துட வேண்டியது தான் இந்த விண்ணப்பத்தை. இது ரெண்டு இருக்கும். ரெண்டு இருக்கும்போது ஒன்று வந்து நமக்கு, ஒன்று வந்து அவங்களுக்கு. இதில் ஒன்று வந்து என்னன்னா அவங்க வந்து சைன் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் பிஎல்ஓல்கிட்ட கேட்கும்போது மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணணும், அவங்க ஒரு சீல் போட்டு சைன் பண்ணிட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு நான் மாவட்ட ஆட்சியர் தாய்மொழின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா தேர்தல் துறை மூலிமா கொடுக்குறாங்கன்றது ஒரு அத்தாட்சி. இது மாதிரி வேற யாரும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இல்லை, அதுக்காக வந்து தேர்தல் துறை சீல் போட்டு தேர்தல் துறை வந்து சீல் போட்டு வர்ற பிஎல்ஓ கையெழுத்து போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் வந்து என்னோட கருத்தை நான் தெரிவிக்கிறேன். அடுத்தது வந்து என்னன்னா, இந்த ஃபார்ம் கிடைக்காதவங்களுக்கு நீங்கள் அந்த பகுதியில் இருக்கிற இந்த இப்போ நீங்கள் வேறு இடத்துலேருந்து வீடு மாறிட்டீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற யாரோ பக்கத்து வீட்டில் அண்ணாண்ட இருந்தாலும் வாங்கி இந்த நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட இருந்து அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம். அவங்க தெளிவாக உங்களுக்கு சொல்கிறாங்க தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு கேட்டதுக்கு சில விஷயம்லாம் நிறைய தெளிவாக சொன்னாங்க. இதை நீங்கள் விண்ணப்பத்தை வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா வந்து அவங்க எப்படியா இருந்தாலும் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. இரண்டாவது என்னன்னா, நீங்கள் வந்து இரண்டாவது, நம்ம நான் ஆய ஆர்ஐயை தொடர்பு கொண்டு பேசும்போது முடிஞ்ச அளவுக்கு ஒரு கேம்ப் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதை விரைவில் ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாவட்ட ஆட்சியரும் இது சம்மந்தமாக ஒரு வாரத்தில் ஒரு நாள் எங்கன்னா ஒரு பொது இடத்துல வந்து கேம்ப்பு மாரி முகாம் அமைச்சிங்க அமைச்சு விடுபட்டவங்களுக்கு விண்ணப்பத்தை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, நிறைய பேருக்கு புரியல. இந்த பதிவை நான் சில மறுபடியும் ஒரு வீடியோ நான் பின்னாடி பின்பக்கம் போடுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
பியூஎல்எஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போது டூ தௌசண்ட் டூ பாண்டிச்சேரியில் எலக்டார்ஸோடைய நேம் லிஸ்ட்டை எப்படி சர்ச் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட்டில் இருப்பாங்க, அவங்களுடைய டூ தௌசண்ட் டூ ரோலில் அவங்க பேர் எங்கே இருக்குது, எந்த போலிங் ஸ்டேஷனில் இருக்குது, எந்த ஏசியில் பாண்டிச்சேரியில் இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். இப்போ கரண்ட்டில் இல்லாதவங்க டூ தௌசண்ட் டூவில் மட்டும் இருக்காங்க, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எடுக்கணும்னாலும் இதெல்லாம் நம்ம சர்ச் பண்ணலாம். எப்படின்னா புதுச்சேரியில் C O Puducherry dot P Y dot G O V dot I N என்ற வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Search in P D F files, search by address, search by EPIC number, search by name, relation name. இப்போ நம்ம முன்னாடி முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம் சர்ச் இன் பிடிஎஃப்ல எப்படி பார்க்குறது, சர்ச் பை எபிக் எப்படி, சாரி சர்ச் பை அட்ரஸ் எப்படி பார்க்குறதுன்னு. இப்போது search by EPIC search by EPIC எப்படி பார்க்குறதுன்றதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது search by name and relation name எப்படி பார்க்குறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு எலக்டார் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நேம் வச்சு எப்படி சர்ச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோலில் எலக்டாருடைய நேம் இருக்கும், ஆனால் எபிக் நம்பர் இருக்காது. ஸோ அவரோட நேமை மட்டுமே வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கணுன்னா search by EPIC and relation name இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் தொகுதி, அவர் எந்த தொகுதி முன்னாடி இருந்தார் அப்படின்றத கேட்கும். இந்த தொகுதி எல்லாம் நம்பர் எல்லாமே ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த தொகுதிக்கு என்ன நம்பர் கொடுத்துருந்தாங்களோ அந்த நம்பர். இப்போ ஒரு வில்லியனூர் பார்த்தீங்கன்னா நா அஞ்சாம் நம்பர் தொகுதியாக இருக்கும். இப்போ அது முன்னாடி பார்த்தீங்கன்னா வில்லியனூர் பதினேழு, வில்லியனூர் தொகுதியில் இருக்க ஒரு எலக்டாரை பார்க்க போகிறோம். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா அன்பழகன். நேம் வந்து இங்கிலீஷில் மட்டும் தான் சர்ச் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, தமிழில் கொடுக்கல. ஸோ இங்கிலீஷில் சர்ச் பண்ணுறாங்க அன்பழகன். இப்போ அவங்களுடைய அப்பா பேர் பக்ரி பக்ரி. இப்போ நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வில்லியனூர் தொகுதியில் அன்பழகன் பக்ரி என்ற காம்பினேஷனில் அந்த நேமில் இருக்க லிஸ்ட் எல்லாமே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ அவருடைய தொகுதி வில்லியனூர், அங்கே பதினேழு வில்லியனூர், பார்ட் நம்பர் பதினேழு பார் பதினாலு, அதை பதினாலாம் number part, serial number S I number இருக்குல்ல, அது வந்து சீரியல் நம்பர் எட்நூற்றி இருபத்தெட்டு. அவருடைய அட்ரஸும் வந்துருச்சு, அவரோட நேம் வந்துருச்சு, பழைய EPIC number previous EPIC number வந்துருச்சு, புது எபிக் நம்பர் வந்திருக்கு. ஸோ இது வந்து இது மூலயமா நீங்கள் நேம் வச்சு அவர் எந்த தொகுதியில் இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த அன்பழகன் பக்ரின்ற நேமில் வில்லியனூர் தொகுதியில் ஒரு ஒருத்தர் தான் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு பேர் காமிக்குது. இதே வந்து அந்த காம்பினேஷனில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாலும் ரெண்டு மூணு பேரும் லிஸ்ட்டில் காமிக்கும். நீங்கள் அவர் எந்த அட்ரஸில் இருந்தாருன்றதை வச்சு நீங்கள் இதில் கண்டுபிடிச்சிக்கலாம். இது மூலயமா பெயர் வைத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோலில் எப்படி தேடுவதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த கேஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவருடைய எபிக் நம்பர், இவருடைய எபிக் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஐக்யூ இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த எபிக் நம்பரை வச்சும் நம்ம வந்து ஒரு எலக்டாரோட டீட்டெயிலை கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்றதை இப்போ பார்க்கலாம்.
Search by EPIC number. Search by EPIC நம்பரில் அவருடைய புது எபிக் நம்பராக இருந்தாலும் ஓகே, பழைய எபிக் நம்பராக இருந்தாலும் ஓகே, சர்ச் பண்ணலாம். Y I Q zero double two one nine four five இந்த எலக்டாரோடைய டீட்டெயில்ஸை எபிக் நம்பரில் சப்மிட் பண்ணால் இப்போ அவருடைய டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா எபிக் நம்பர் போட்டால் இந்த மாதிரி டீட்டெயில் வந்துடும். அவருடைய part number, serial number. So இது மூலயமாவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் குறிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு தான். ரெண்டாயிரத்தி ரெண்டில் எலக்டார் ரோலில் சில பேருக்கு எபிக் நம்பரும் இருக்கும், அவருடைய பேரும் கரெக்டாக மேட்சாக இருக்கும். அதை நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு தேடினா எபிக் நம்பர் வச்சு ஃபஸ்ட்டு தேடுங்க. அவருடைய எபிக் நம்பரில் அந்த பேர் வரலனா நோ ரெக்கார்ட்ஸ் வந்து வந்துச்சுன்னா பேரை வச்சும் தேடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பாசிபிலிட்டி நம்ம தேட முடியுமோ தேடி அந்த எலக்டாரை கண்டுபிடிங்க. சில கேசஸில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவங்களுக்கு பதினெட்டு வயசு இருபது வயசுலாம் இருந்திருப்போம், அவங்க வந்து திருமணம் ஆகாதவராக இருந்திருப்பாங்க. அவங்க பெயர், அவங்க ரிலேஷன் நேம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா பெயர் இருக்கும். இப்போ அவங்க திருமணம் ஆகியிருப்பாங்க, அதனால் அவங்களுடைய கணவர் பேர் இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோலில் போய் அந்த எலக்டாரோடைய டீட்டெயில்ஸ் தேடக்குள்ளே ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுடைய அப்பா பேர் தானே கொடுத்துருப்பாங்க. ஸோ ரிலேஷன் நேமில் அவங்க அப்பா பேரை வச்சு தான் தேடணும், அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். நேம் வச்சு கண்டுபிடிக்கணும். எபிக் நம்பரை போட்டு வந்துட்டாலே ஓகே தான், அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக கிடச்சிரும். ஓகேங்களா?